ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான் வரப்போகுது. இந்த வீடியோ வந்து எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்துருக்கேன். இன்றைக்கி போய் பார்க்கல தான் வீடியோ இருந்தது. ஸோ அந்த வீடியோ தான் வரப்போகுது, பாருங்கள். யார் யாருக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா அப்படிங்கிறது நீங்கள் தம்ப்லைன்ஸில் பார்த்துருப்பேன், பட் இருந்தாலும் பாருங்கள். மாமா இல்லை, அவர் வேறு வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும், வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வெளியே வந்தேன்.
உன் தேவையை நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன். உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன். உன் பாதியும் என் நீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன். உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
எங்க மாமா தொலைஞ்ச? கண்ணை கட்டி உட்கார வச்சுட்டு எவ்வளவு நேரமா உட்காந்துருக்க?
ஏ வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
பசிக்காதா அவளுக்கு?
சரி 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 சரி.
கண்ணும் தெரிய மாட்டேங்குது. எந்திரிச்சு போனா தடுமாறி எங்கேயோ உளுந்துற மாதிரி இருக்கு.
தெரியக்கூடாதுன்னு தான் நான் கட்டியிருக்கிறேன். சர்ப்ரைஸ் பண்ணணும் தான் நான் கண்ணை கட்டினதே.
என்னத்த நீ போய் சர்ப்ரைஸ் பண்றப்போ?
நீ இப்படித்தான் நீ சொல்லுவ, ஆனா இந்த வாட்டி பயங்கரமா சர்ப்ரைஸ் ஆகும், எனக்கு நல்லா தெரியும்.
இந்த கண்ணை கட்டி ஓவர் பில்டா புடுறப்ப புசுன்னு தான் போக போகுது.
பில்டப்பா தான் இருக்கும், ஆனா நீ பார்த்ததுக்கு அப்புறம் வாயை பொளக்கறியா மட்டும் பாரு.
வாயை எதுக்குடா நான் பொழக்க போறேன்? அப்படி என்னத்த நீ கொடுக்க போற தெரியலையே.
அவ்வளவு சந்தோஷப்பட்டு ஆச்சரியப்பட போற நீ.
ஓவரா பேசாத, சீக்கிரம் எனக்கு கண்ணை கழட்டி, சாரி கண்ணை கட்ட அவுத்து விடு, பசிக்குது.
சரி சரி, ஓகே ஓகே, அவ்வளவுதான் அவ்வளவுதான். சரி, இங்க கையை நீட்டு.
கையை நீட்டுறதா? நீ கடிச்சு வச்சிருவ.
இல்ல கையை நீட்டு.
எதுக்கு?
அட நீட்டு.
என்ன மோதிரங்கீது வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஒரு வரல நீட்டி. ஓ, மோதிரம் நினைச்சிட்டு இருக்கிறியா? ரெண்டு கையும் நீட்டு.
ஆ ரெண்டு கை வளையலா?
நீ நல்லா நீட்டு. கையை வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி நீட்டு.
ஏ
கையை கூட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி. அதாவது எப்படின்னா, அங்க கை கை வை. என்ன ஒட்டி ஒட்டி, என்ன ஒட்டு ஒட்டு, என்ன ஒட்டு.
இப்படியா? ஏதாவது பிச்சை எடுக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கிறியா?
என்ன ஒண்ணு கொஞ்சம்.
அதுக்கு தான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி போட்டுட்டு இருக்கிறியா?
ஓகே ஓகே. இப்படிதான் இப்படிதான். இப்படி கையை விரிச்சு வச்சீங்கன்னா நான் கொடுக்குற பொருள் உள்ள விழுந்துறான். அது கூட தெரியாதா? கையை குறுக்கி ஒட்டி வை, கையை ஒட்டி. அப்படி வை.
எப்படி என்ன கொடுக்க போற?
என்ன ஒரு
தண்ணிக்கு ஊத்த போறியா?
கண் எப்படி ஓபன் பண்ணி பாரு.
என்ன என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்க? என்ன மாமா, ஏதாவது செயின் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியா எனக்கு?
அதெல்லாம் இல்லை, நீ பாரு, முடிஞ்சா கண்டுபிடி, ஓபன் பண்ணி கண்டுபிடி.
பாக்ஸ்ன்னு தெரியுது.
அது ஒரு பொருள் இருக்கும்ல, ஓபன் பண்ணாதானே தெரியும்.
இரு இருடா, கண்ணை திறந்துக்கிட்டு நீக்கினாலே திணறுவேன். நீ கண்ணை கட்டிக்கிட்டு இருக்கிற.
என்ன இந்த டப்பாவை போய் இவ்வளவு நேரம் ஈர்க்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
இரு, ஏதாவது இருந்து கீழே விழுந்துருச்சுன்னா உடையிற பொருளா இருந்தா.
ஓ, அவ்வளவு விளாட்டா இருக்கிற.
இன்னும் ஒன்னையும் காணோம். ஏ பிராங்க் பண்ணி வச்சிருக்கிற நீ ஏன் கண்ணை கட்டி எவ்வளவு நேரம் உட்கார வச்சு?
அடி பாவி, சல்லி சல்லியா நொறுக்கிட்டியாடி பெரு டப்பாவை.
அது டப்பா தான் இருக்குது. சும்மா என்ன பிராங்க் பண்றதுக்கு கண்ணை கட்டி உட்கார வச்சு இவ்வளவு நேரம் டப்பா கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிற. என்ன நீ பிராங்க் பண்றதானே?
சரி சரி, ஓகே ஓகே, ஏதோ விளையாட்டா பிராங்க் பண்ண நினைச்சேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை விடு. சீரியஸ் ஆயிட்டியா? மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆன மாதிரியே இருக்கு. கண்ணை திறந்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளவு கொடுமையா இருக்கு. ஐயோ, சரி சரி, okay okay, cool down cool down cool down cool down cool down.
ஏ நீ என்னன்னு சொல்லு, இல்லைன்னா எனக்கு கழட்டி விடு.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, தரேன் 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 தரேன். இப்போ டப்பாக்குள்ள வச்சு உனக்கு பொருளை கொடுத்துருந்தா இப்படி தூக்கி போயிட்டு உடச்சிருந்தீங்கன்னா என்ன பண்றது?
நீ வெறும் டப்பா கொடுத்து பிராங்க் பண்றேன்னு தெரியுது. இப்பவும் என்னமோ பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிற. அதனாலதான் இன்னும் நான் இதெல்லாம் கழட்டி எரிஞ்சிட்டு நான் போயிடுறேன்.
ஏ இரு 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 இரு, ஓகே, கழட்டி கழட்டி, அவ்வளோதான், கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன், முடிஞ்சு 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 முடிஞ்சு. வெயிட் வெயிட் வெயிட், ஒரே
கொடுத்துட்டே கொடுத்துட்டு நாங்க யார் இருக்கிற யாரு கொடுத்துக்கிட்டு இருக்கிற?
அட இரு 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 இரு. இப்ப கை நீட்டு, கை நீட்டு, ஏமாத்த மாட்டேன், கை நீட்டு, கை நீட்டு, ஏமாத்த மாட்டேன், ஏமாத்த மாட்டேன், ப்ராமிஸ், ஏமாத்த மாட்டேன்.
அப்பளே மாதிரி.
ஒட்டி வை, கையை ஒட்டி வை.
மாமா எனக்கு வளையல் தானே வாங்கிட்டு வந்திருக்கிற, அதுக்கு தானே நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீ கையை நீட்டி ஒட்டி வை, கிட்ட கிட்ட அப்ளை மாதிரி. ஆ ஆ அப்படி வை, அப்படி வை. சாமி, இதை தூக்கி வீசிடாத, சோழி முடிஞ்சிரும். என்ன?
போனா என்ன என்னோட போன் எடுத்து நீ எனக்கு கொடுத்துட்டு பண்ணி மறுபடியும் இதை பிராங்க் பண்ணுவியாட்டக்கு?
ஆமா போனு. ஆமா உன் ஆமா உன் போனு தான் பேக் கவர் மாத்திட்டு வந்தேன், புதுசு மாதிரி இருக்கா?
இதுக்குதான் இந்த சீன் போட்டியாக்கு.
உன் போனுக்கு நீ இவ்வளவு நாள் யூஸ் பண்றிய, உன் போனுக்கு கொஞ்சம் புது போனுக்கு டிஃப்ரெண்டே தெரியாது உனக்கு. ஓப்பன் பண்ணிட்டாயா? இது உன் போனா? நல்லா பாரு, உன் போனா சொல்றது புது போனு. வாயை பொழக்கலான்னு பார்த்தா வாயை மூடிட்டா.
ஏ எப்ப மாமா வாங்கிட்டு வந்த இத?
எப்படி நல்லா இருக்கா? அது உனக்கு என்ன போன் தெரியுமா?
என்ன போன் இது?
என்ன போனே தெரியாது உனக்கு.
சாம்சங்னு போட்டிருக்குது.
சாம்சங் தான்.
எதுக்கு மாமா இது இப்ப போய் வாங்கிட்டு வந்த?
இப்போ வாங்கிட்டு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம், உனக்கு எல்லாத்துக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். நல்ல வீடியோ வேணும்னா நல்ல போன் வாங்கிட்டு ஆகணும். அதுக்காக எடுத்தோம். ரிஸ்க் எடுத்தாதான் இப்ப ஒரு விஷயம் நடக்கும்.
கடனுக்கு மேல கடன்.
ஆமா, என்ன இஎம்ஐ இருக்குல்ல நமக்கெல்லாம் அந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குள்ள இஎம்ஐன்னு ஒண்ணு இருக்கனால தானே ஒரு பொருள் வாங்கிட்டு இருக்கிறோம். நம்ம இன்னும் வெட்டியா ஒரு பொருள் வாங்க கிடையாது. இதனால ஒரு யூஸ் ஆகும். நம்ம ஒரு வீடியோ எடுப்போம், ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்காக நம்மளோட வேலைக்காக தான் அது வாங்கியிருக்கேன் தவிர வெட்டியா ஒண்ணும் நான் வாங்க கிடையாது.
இல்ல எப்ப போன் வாங்கின? எல்லாமே அப்டேட் பண்ணி எல்லா நம்பர் இருந்து எல்லாத்தையும் ஏத்து கொண்டு வந்திருக்கிற.
எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. ஒரு சிம்மா மட்டும் கழட்டி இதுல போட்டு யூஸ் பண்ணா ஓகே.
ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நீ வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்து நான் திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருந்தேன்.
இல்ல நீ வாங்குறப்ப கூட்டு போயிட்டே வச்சுக்கோங்க, நீ ஒரு வழி பண்ணிடுவ, எனக்கு நல்லா தெரியும். அதனால இந்த விஷயத்த கண்டிப்பா உனக்கு கூட்டிட்டு போக கூடாது. நானே போய் வாங்கிட்டு வந்துட்டு கொண்டு வந்து கொடுத்துருவோம், சர்ப்ரைஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் உன்னை கூட சொல்லவே இல்லை. போனேன், அது வாங்கிட்டு வரோம்னு நினைச்சேன், வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு தான் வாங்கிட்டு வரணும்னு நினைச்சா வாங்கிட்டு வந்துட்டேன், உனக்கு தெரியுமே.
ஏய், நல்லா இருக்கு மாமா, நல்லா இருக்கு.
எப்படி போனு வெயிட்டா இருக்கா?
ம்.
போன் வெயிட்டா இல்ல, வெயிட்டா இருக்கானா கெத்தா இருக்கா?
கெத்தெல்லாம் இல்ல, இருந்தாலும் ஒரு பக்கம் ஃபீலா இருக்கே, பணம் கட்டணுமே, இஎம்ஐ கட்டணுமே.
அது ஒரு சைடு வை. எப்படி இருந்தாலும் எல்லாமே லோன்ல தானே போகுது. கடவுள் எல்லாத்துக்கும் லோன் கொடுக்குறாருன்னா எல்லாத்துக்கும் ஒரு பலன் இருக்கும். விடு, கட்டி முடிச்சா நம்மளோட சொந்தம், அது வரைக்கும் அது பொதுவானது. விடு, யூஸ் பண்ணு, நல்லா இருக்கும், உனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ நினைக்கல, ஆனா இது வந்ததுக்கு அப்புறம் நீ கண்டிப்பா சந்தோஷப்படுவ. அதே மாதிரி சந்தோஷப்பட்ட எனக்கு போதும், ஹாப்பி. ஓகே, இந்த கண்ணை கட்டுறதுக்கு ஒரு துண்டை வச்சிடக்கூடாது, அப்படியே உடனே கண்ணீர் வந்துருமே. போதும், ரொம்ப தொடக்காத. அந்த இடத்துல ஐலைனர் போட்டிருப்பீன்னு நினைக்கிறேன், அது அழிஞ்சு போயிட போகுது. சீரியஸாவே அழுகிறியா? ஏ பைத்தியம், இதுக்கு எதுக்குடி அழுகுற? ஏ நம்ம தேவைக்கு தானே வாங்கியிருக்கு, அது லூசு என்னையா அவ. சரி விடு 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 விடு. சரி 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 சரி, அழுகக்கூடாது அழுகக்கூடாது. ஓகே, இங்கயா ஹாப்பி?
ஹாப்பியா? Okay, happy. ஏதாவது சொல்றேன்னா சொல்லிடு நம்ம சொந்தங்களுக்கு.
இங்க வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாம்.
ஓகே இரு. ஓகேவா?
எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தது சந்தோஷம்தான். பட் இருந்தாலும் அதே நேரம் கடன் கட்டணுமே நினச்சிட்டா எதுக்குடா இந்த ஃபோனுன்னு தோணுது. இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். சொல்லிட்டே இருந்தாங்க, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இதை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப thanks மாமா, ரொம்ப thank you thank you.
Okay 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 okay. இல்லை, நம்ம தேவைக்கு தானே வாங்கியிருக்கோம். நம்ம ஒன்றும் ஆடம்பரத்துக்காக ஒன்றும் சீன் போடுறதுக்காகலாம் வாங்கல. கொஞ்சம் எனக்கு இந்த இதில் வீடியோ எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப நாளாகவே ரிவ்யூ பார்த்துட்டு இருந்தோம், நிறைய பக்கம் இந்த மாதிரியா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சாம்சங் ஃபோனில் எடுத்தால் கொஞ்சம் வீடியோ நல்லாயிருக்கும், கொஞ்சம் பார்க்க. ஏன்னா உங்களுக்காக தான் அதை எடுத்ததே. நாங்கள் கொடுக்குற வீடியோ உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஸோ அதெல்லாம் நினச்சனால சரி ஓகே இந்த ஃபோனில் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃபோன் வாங்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த ஃபோன் வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இதனால் இந்த ஃபோன்னால் எங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு என் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் நடந்தால் சரி. ஏன்னா இது வரைக்கும் போட்ட வீடியோவை விட இந்த செல்லில் நல்லா குவாலிட்டியான வீடியோ வரும்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுவோம். உங்களுக்காக தான் நாங்கள் எல்லாமே செய்கிறோம். சரி, எங்களை நீங்கள் தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க, சப்போர்ட் பண்ணணும்,
Support பண்ணணும். இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன், இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு நாங்கள் இன்னும் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம்.
வீடியோஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம்.
உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு வேணும். உங்கள் சப்போர்ட்டுங்கிறத உங்களோட லவ் வந்து எங்களுக்கு எப்பவுமே நீங்கள் கொடுத்துட்டே இருங்க.
எப்பவுமே இருக்கணும்.
அதுதான் எங்களுக்கு வேணும், வேற எதுவுமே வேண்டாம். நீங்கள் எந்த அளவுக்கு எங்களோட வீடியோஸும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு இன்கம் வந்தாலுமே அந்த இன்கம் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து ஆரம்பத்துல இருந்து எங்கள் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து எங்களோட யூடியூப் இன்கம் வீடியோ, அதை நாங்கள் சாரி யூடியூப் இன்கம் என்ன, அதை நாங்கள் என்ன பண்ணணும், எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் போடுறேன். அது நம்மளோட இந்த ஃபோன் வந்து இந்த ஃபோனில் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் தான். எனக்கு வந்து இவரு கிடைச்சதே மிகப்பெரிய பரிசுனால எவ்வளோதான் வாங்கி கொடுத்தாலும் வந்து அது எனக்கு வந்து சின்னதாக தான் தோணும். ஏன்னா இவர் என் கூட இருக்கிறனால. இது வந்து நான் நினச்சி பார்க்கல, நான் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. எனக்கு இவருக்கு சந்தோஷம்னா எனக்கும் சந்தோஷம்தான். இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். எனக்கு வந்து வார்த்தைகளே வர மாட்டேங்குது.
வார்த்தை வரல, கொஞ்சம்
வார்த்தை இன்னும் தம்பிங்க ரெண்டு பேர்த்துக்கு தெரியாது. அவங்க இப்ப ரெண்டு பேர் பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவானுங்க.
சந்தோஷப்படுவாங்க.
அவனுங்களும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க வீடியோஸ் எடுக்கிறதுல எல்லாம். எங்களோட பசங்க வந்து வீடியோஸ்க்கு வரலைனாலுமே எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுல இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட சப்போர்ட் இன்னும் எங்களுக்கு வேணும். மீண்டும் மீண்டும் ஏன் சொல்றோம்னா, கண்டிப்பா உங்களோட சப்போர்ட்ஸ் இல்லாம நாங்க வந்து இவ்வளோ டவுன்ல இருந்தோம் இவ்வளோ வர முடியாது.
இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குதா?
ஓகே ஓகே. ஆமாம், கொஞ்சம் சந்தோஷத்தில் பேச்சு வரல. நாங்கள் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் மேலே போகணும், ஹை லெவலில் வரணும் அப்படின்னா ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இனிமேலும் கொடுங்க. புதுசாக ஒரு புது சொந்தங்களெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுறோம். வர்ற இன்கம்ல கண்டிப்பாக நாங்கள் நல்லா தான் செஞ்சுட்ருக்கோம். எங்களுடைய செலவுக்காக நாங்கள் எதுவுமே செய்யலை. நாங்கள் அதை என்ன செய்கிறோங்கிறது ஒவ்வொன்றா உங்களுக்கு வரும் பாருங்கள். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். இனிமேலும் அப்படி தான் இருப்போம். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் தான், உங்களால தான் நாங்கள், சரிங்களா? எங்களால் நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது.
நீங்க இல்லாம கார்த்தி சரோ கிடையாது. கார்த்திகேயன் சரோஜா அப்படின்னு நாங்க பிரிஞ்சவங்க. இப்போ வந்து இந்த சோசியல் மீடியானால கார்த்தி சரோன்னு சொல்லி இணைஞ்சிருக்கோம். எப்பவுமே உங்களை லவ்வபிள் சப்போர்ட் எங்களுக்கு வேண்டும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.